ஓமலூர் பள்ளிகளில் உற்சாகமாக கொண்டாடப்பட்ட ஆசிரியர் தின விழா. நடனமாடி அசத்திய பள்ளி மாணவ மாணவிகள். சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதியில் அரசு நிதி உதவியுடன் இயங்கி வரும் பாத்திமா மகளிர் மேல்நிலைப்பள்ளி, புனித நிக்கோலஸ் RC நடுநிலைப்பள்ளி, ஜெயஜோதி தொடக்கப்பள்ளி ஆகிய சிறுபான்மையினர் பள்ளிகளில் ஆசிரியர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் பள்ளி குழந்தைகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கல்வியாளரும் முன்னாள் ஜனாதிபதியுமான டாக்டர் ராதாகிருஷ்ணனின் வேடம் அணிந்த குழந்தைகள் பேச்சு போட்டிகளில் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் ஆசிரியர் தினத்தை போற்றும் வகையில் பல்வேறு பாடல்களுக்கு நடனமாடி அசத்தினர். இந்த மூன்று பள்ளிகளிலும் நடைபெற்ற ஆசிரியர் தின விழாவில் பங்கு தந்தை ஜோசப் பால்ராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் அவர் பேசும்போது, தன் குழந்தையை விட தன்னிடம் படித்த குழந்தைகள் நல்ல நிலைமைக்கு வரும்போது மகிழ்ச்சியடையும் ஒரே சமுதாயம் ஆசிரியர் சமுதாயம் என பேசினார்.